எல்லாம் முடிந்த பிறகுதான் திருக்கோவிலில் கற்பூரம் காட்டுகிறோம் ஏன்? ஆலய வழிபாடு அற்புதங்கள்னு வாரியார் சுவாமி புஸ்தகத்தில் சொல்கிறார். கோவிலுக்கு போகக்கூடிய மற்ற பொருள்லாம் இப்போ தேங்காயில் ஒரு பகுதி வரும், பூ நமக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க, பழம் பிரசாதம் வரும். திரும்பி வராத ஒரே பொருள் கற்பூரம் தான். கற்பூரம் போல நம்முடைய இதயம் கடைசியில் இறைவனோடு கரைய வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜீவன் சிவத்தில் கரைய வேண்டும் என்பதுதன் நோக்கம்தான் இந்த கற்பூர வழிபாடு. அடுத்து ஒருத்தர் கேட்குறாங்க, வைணவ பெரியவர், திவ்ய தேசத்தினுடைய எண்ணிக்கை சரியாக சொல்லுங்கள். திவ்ய தேசம்னாலே நூற்றி எட்டு, அது குழந்தைகள் முதல் பெரியவருக்கு தெரியும். அதுலேயும் நம்முடைய திவ்ய தேசத்தினுடைய சிறப்புனாலே நம்ம கண்முன்னே ஸ்ரீரங்கம் தான் வரும். வைணவர்களுக்கு ஸ்ரீரங்கமும் சைவர்களுக்கு சிதம்பரமும் பெரிய கண்கொள்ளா காட்சியாக குலதெய்வதாக இஷ்ட தெய்வமாக உண்டு. இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ரங்கநாதர் அழகிய மணவாளனாக காட்சி தரக்கூடிய அற்புத இடம் ஸ்ரீரங்கம்.